இன்றைய வசனம் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 28வது வசனம். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். இன்றைக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே அநேக நேரங்களிலே மனிதர்கள் மூலமாக பல வேளைகளிலே நாம் சோர்ந்து போகின்றோம். ஏனென்றால் மனிதர்கள் நம்மை பார்க்கின்ற விதம் நம்முடைய உள்ளத்தை கண்கலங்க வைத்து விடும். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையின் தரம் என்ன, எந்த ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறாங்க, என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிதான் இன்னைக்கு மக்கள் பார்க்கிறாங்க. அவங்களுடைய கண்களுக்கு முன்பதாக நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நம்முடைய அதை வைத்துதான் அவருடைய கண்களுக்கு முன்பதாக நாம் ஒரு வசதி உள்ளவர்களாக இருக்கும் பொழுது அது ஒரு விதமாக நம்மளோடு கூட பழகுவார்கள், பேசுவார்கள். மக்களுக்கு முன்பதாக எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாக இருக்கும்போது ஆசீர்வாதம் இல்லாம ஒரு கஷ்டப்படுகிற ஒரு சூழ்நிலைகளில் நிமித்தம் சூழ்நிலைகளோடு நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போமானால் அப்பொழுது ஒரு விதமாக நம்மளோடு கூட பேசுவார்கள், இழிவாய் நம்மை நடத்துவதை பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் கூட நம்முடைய சமுதாயத்திலே இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில கூட நாம் அதிகமாய் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சில பேர் மற்றவர்களை மிகவும் அற்பமாய் எண்ணுவார்கள். சில பேர் தன்னைத்தானே அற்பமாய் எண்ணி தாங்களே ஒதுங்கி கூட வாழ்கிறதையும் நாம் பார்க்கிறோம். சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நமக்கு படிப்பறிவு இல்லை, அதனால நாமே ஒதுங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கூட நினைப்பாங்க. மனிதர்களால் அற்பமாய் எண்ணப்படுகிறவங்களாக சில பேர் அந்த காரியங்களிலே ஒருவேளை அந்தஸ்துல குறைவாய் இருப்பதனால கூட, ஏழையாய் பிறந்ததுனாலும் ஜாதி பிரிவினைனாலும் அற்பமாய் எண்ணப்படுகிறதை கூட நம்ம இன்னைக்கு அநேக இடங்களிலும் நம்ம பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆனா பாருங்க, நீங்க எந்த விதத்துல கூட அற்பமா எண்ணப்பட்டாலும் நீங்க கர்த்தரை தேடுகின்றவர்களா இருந்தா கர்த்தர் உங்கள் பட்சத்தில் எப்போதும் இருக்கிறார் பிரியமானவர்களே என்பதை நீங்க ஒருபோதும் மறந்து போகாதீங்க. காரணம் என்னவென்றா, இயேசு கிறிஸ்துவும் கூட அற்பமா எண்ணப்பட்டவர் தான். ஏழை தச்சனுடைய மகன் அல்லவா என்று சொல்லி அற்பமா எண்ணினாங்க. அதனாலதான் உங்கள் வேதனைகளையும் கூட கர்த்தர் அறிந்திருக்கிறார். அற்பமா எண்ணப்படுகிறவர்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் இயேசு தந்திடுவார் பிரியமானவர்களே. ஒருவேளை லேயாளை பற்றி நம்ம பார்த்தோம்னா, லேயாளின் கூச்சை பார்வைதான் உலகம் பார்த்தது பிரியமானவர்களே. ஆனா பாருங்க, கர்த்தர் அவருடைய இருதயத்தின் அழகை பார்த்தார் பிரியமானவர்களே. அவருடைய கூச்ச பார்வையை பார்க்கல, அவருடைய உள்ளத்தை பார்த்தார் பிரியமானவர்களே. அதனால்தான் கர்த்தர் லேயாளை ஆசீர்வதித்து பாக்கியமான ஒரு சந்ததியை கட்டளையிட்டார். நீங்களும் கூட ஒருபோதும் உங்களை அற்பமாக எண்ணாதீங்க. கர்த்தருக்குள் நிலைத்திருங்க பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார், உங்களை சந்தோஷப்படுத்துவார். பார்த்தோமானா இயேசு பாருங்க, சீசர்களை தெரிந்து கொண்ட போது கூட பெரிய கல்விமான்களையோ ஞானிகளையோ அவர் தெரிந்து கொள்ளவே இல்லை பிரியமானவர்களே. அற்பமானவர்களையும் அவர் தெரிந்து கொண்டார். மீன் பிடிக்கிற செம்படவர்களையும் வேத எழுத்துக்களை அறியாதவர்களையும் தான் அவர் தெரிந்து கொண்டார் பிரியமானவர்களே. அவர் அற்பமாய் எண்ணப்பட்ட அந்த மக்களை தான் தெரிந்து கொண்டார். பெரிய கனமான ஊழியத்தை கூட நிறைவேற்ற அவர் சித்தமானார். வேதத்திலே தேர்ச்சி பெற்றிருந்த வேத பாரகரின் பக்கமோ கல்விமான்களாயிருந்த பரிசேயர் சதுசேயரின் பக்கமோ அவர் நிற்கவே இல்லை பிரியமானவர்களே. அற்பமாய் எண்ணப்பட்ட சீசர்களுக்கு வரங்களையும் வல்லமைகளையும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தையும் கொடுத்து அவர் பயன்படுத்த சித்தமானார் பிரியமானவர்களே. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பேதைகளையும் அதான் தெரிந்து கொண்டார். உங்களையும் என்னையும் கூட தான் இன்றைக்கு தெரிந்து கொண்டார் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கின்றார், பேதை என்று நீங்க நினைக்காதீங்கன்னு சொல்றார் பிரியமானவர்களே. ஞானம் இல்ல, திறமை இல்ல, எனக்கு அறிவில்லைன்னு நீங்க நினைக்காதீங்கன்னு சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார் பிரியமானவர்களே. பரலோக ரகசியங்களை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து உங்களுக்கு வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறார். உங்களையும் பயன்படுத்த சித்தமாயிருக்கிறார். உங்களையும் ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறார் பிரியமானவர்களே. 1 கொரிந்தியர் 1:27 வசனம் சொல்லுது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்களும் கூட உங்கள் சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையிலும் மேன்மையை கர்த்தர் காண செய்வார் பிரியமானவர்களே. அற்பமாய் அவமானமாய் எந்த இடத்துல நீங்க பார்க்கப்பட்டீங்களோ, எந்த மனிதர்களுக்கு மத்தியிலே நிந்திக்கப்பட்டீங்களோ, அதே இடத்திலே அதே மனிதர்களுக்கு மத்தியிலே உங்களை கர்த்தர் உயர்த்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த ஒரு குறிப்பிட்ட காரியத்திலே அற்பமாய் நீங்க புறக்கணிக்கப்பட்டீங்களோ, அதே ஜனங்களுக்கு மத்தியிலே கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எந்த காரியத்தில நீங்க பாதிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நிந்திக்கப்பட்டீங்களோ அந்த காரியத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார் பிரியமானவர்களே. கலங்காதீங்க, நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. தேவன் எதற்காக இந்த உலகத்திலே உங்களை தெரிந்து கொண்டாரோ அதை அறிந்து கொண்டு நீங்க ஜெபிங்க. அவருடைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க, தாழ்த்துங்க. நீங்க கர்த்தருடைய கரத்துல நீங்க ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்கள் சூழ்நிலைகளை நீங்க பார்க்காதுங்க, உங்க தகுதியை நீங்க பார்க்காதீங்க பிரியமானவர்களே. உங்க தகுதி இல்லாமையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்க தகுதியை பார்த்து உங்களை உயர்த்துகிற தேவன் அல்ல. உங்களுக்கு தகுதி இருக்கிறதோ, ஞானம் இருக்கிறதோ, படிப்பு இருக்கிறதோ, திறமை இருக்கிறதோ, அது இல்லாமல் இருந்தாலும் கர்த்தருடைய கரத்துல நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் உங்களை பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு வரங்களையும் வல்லமைகளையும் கொடுத்து உங்களை பயன்படுத்துவார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். இந்த உலகத்திலே உங்களை மேன்மைப்படுத்தி சிறந்திருக்கும்படியாய் செய்வார். கர்த்தருடைய கரத்துக்களை நீங்கள் ஒப்புக் கொடுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நிந்தித்த மக்களுக்கு மத்தியிலே, அற்பமாய் எண்ணப்பட்ட மக்களுக்கு மத்தியிலே உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை சிறந்திருக்கும்படியாய் செய்வார். உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் கூட அந்த வசனத்தின்படியாக உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படியாக ஏசப்பா, அந்த நாளிலும் கூட எந்தெந்த பிள்ளைகள் எந்தெந்த மனிதர்களுக்கு மத்தியிலே அவர்களுடைய குறைவுகளின் நிமித்தம், அவர்களுடைய இயலாமையின் நிமித்தம், அவர்களுடைய ஆசீர்வாத குறைவுகளின் நிமித்தம், எந்த ஒரு காரியத்திலே அவருடைய தகுதி இல்லாதது நிமித்தம் அற்பமாய் புறக்கணிக்கப்பட்டவர்களாக எந்தெந்த மனிதர்களுக்கு மத்தியில் அவர்கள் நிந்திக்கப்பட்டாங்களோ அதே மனிதர்களுக்கு மத்தியிலே அப்பா அந்த பிள்ளைகளை நீங்க உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுடைய தெரிந்து கொள்ளுதலை அவர்கள் அறிந்து கொண்டு அப்பா உம்மை பின்பற்றி உம்மை சார்ந்து கொண்டு வாழ்கிறது நிமித்தம் என் தேவன் நீங்க உயர்த்துகிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே லேயாளை கண்ணோக்கி பார்த்தீரே ஏசப்பா, அதே போல இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்யுங்க, அவருடைய குறைவுகளை நிறைவாக்குங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய கிருபைகளையும் உம்முடைய தாலந்துகளையும் உம்முடைய அபிஷேகத்தையும் கொடுத்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளையும் ஆண்டவரே இந்த சீஷர்களை நீங்க ஆண்டவரே படிப்பறிவு இல்லாதவர்களையும் ஆண்டவரே நீங்க தெரிந்து கொண்டீங்களே, மீன் பிடிக்கிறவர்களை தெரிந்து கொண்டீங்களே. அவருடைய திறமையை பார்க்கல, அவருடைய அறிவை பார்க்கல, அவருடைய தகுதியை பார்க்கல ஆண்டவரே. எந்த நாளிலும் கூட ஆண்டவரே அப்பா எந்த ஒரு தகுதியையும் பார்க்காத தேவன் நீர் இருக்கிறீர். உலகத்தின் மனிதன் ஆண்டவரே அந்தஸ்தை பார்க்கிறான், தகுதியை பார்க்கிறான், படிப்பை பார்க்கிறான், மேன்மையை பார்க்கிறான், அழகை பார்க்கிறான் ஆண்டவரே. அப்ப ஆனால் ஆண்டவரே எங்கள் உள்ளத்தை பார்க்கிற தேவன் நீர் ஆண்டவரே, முகத்தை பார்க்கிற தேவன் நீர் அல்ல ஆண்டவரே. மனிதன் தான் முகத்தை பார்க்கிறான், என் தேவன் உள்ளத்தை பார்க்கிற தேவன் ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்தை அறிந்திருக்கிற தேவன். எந்தெந்த பிள்ளைகளும் அப்பா இந்த வேளையிலும் கூட ஜெபிக்கின்றாங்களோ, உம்முடைய சமூகத்திலே கேட்கிறாங்களோ, இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டு அந்த ஜெபத்தோடு இணைந்து பார்த்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க. எந்த இடத்துல நிந்திக்கப்பட்டாங்களோ, எந்த காரியத்தில் அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டாங்களோ, புறக்கணிக்கப்பட்டாங்களோ, அதே காரியத்தில் இந்த பிள்ளைகளுடைய தலையை உயர்த்தி மேன்மைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக, உம்முடைய சித்தத்தை அறிந்து கொண்டு செயல்படுத்துகிற பிள்ளைகளாக வரங்களை கொடுத்து, சீஷர்களுக்கு வரங்களை கொடுத்து வல்லமைகளை கொடுத்து பயன்படுத்தினது போல இந்த பிள்ளைகளையும் பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுத்து ஆண்டவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உலகத்தின் நன்மைகளினாலும் ஆவிக்குரிய நன்மைகளிலும் பரலோகத்தின் நன்மைகளையும் இந்த பிள்ளைகளுக்கு இந்த பூலோகத்திலே வாழக்கூடிய அத்தனை ஆசீர்வாதங்களையும் கொடுத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்படியே நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. உடைய அன்பு இந்த பிள்ளைகள் ருசிக்கிறதற்காக நன்றி. சத்துரு வெட்கப்பட்டு போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.